இப்படி வீட்டிலையே சூடாக டேஸ்ட்டாக சூப்பு செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ வந்து எல்லா சைடுமே நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குங்க. அந்த மழைக்கு எதமாக குடிக்கிறதுக்கு வீட்டிலே ஒரு சூப்பரான ஒரு சூப்பு தாங்க ரெடி பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சுங்க. கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கிறேன். ஒரு 4-5 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேங்க. இப்படி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பீன்ஸு சேர்த்துக்கிறேன். அது கூடவே கேரட் சேர்த்துக்கிறேன். பீன்ஸையும் கேரட்டையும் மாத்திரம் அந்த பட்டர்லேயே வந்து நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கிறணுங்க. நல்லா ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா வதக்கிட்டேன். இப்போ வந்து கேப்சிகம் சேர்த்துக்கலாம். கேப்சிகத்தையும் நல்லா ஒரு 2 நிமிஷம் வந்து அந்த பட்டர்லேயே நல்லா வதக்கிக்கலாங்க. சூப்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு 2 டம்ளர் அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நான் பீன்ஸு, கேப்சிகமும் கேரட் சேர்த்துருக்கேங்க. தேவைப்பட்டால் நீங்கள் வந்து முட்டைக்கோஸ் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி சேர்த்த உடனே பிளேட் போட்டு மூடிடலாம். நல்லா தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த சைடு வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துருக்கேங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். காய்கறிகளும் பாருங்கள், ஒரு 50% வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து மிக்ஸ் பண்ணி வச்ச அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு தண்ணியை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி விட்டுக்கிறேங்க. லாஸ்ட்டில் ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணோம்னா சூப்பரான சூப்பு வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிருங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த மழை காலத்துக்கு ஏற்ற அருமையான சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு 10 நிமிஷம் தாங்க, டக்குன்னு செஞ்சிடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.